Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு கேட்டிங்கன்னா சேமியா என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு நல்லா வடை சட்டி காஞ்சக்கப்புறமா 2.5 டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கக்கூடிய ஆயில் விட்டுட்டு நல்லா காயணும். காஞ்சக்கப்புறமா தாளிப்புக்காக கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு இது நல்லா ஆட் பண்ணிக்கணும். நல்லா பொரிஞ்சு வரணும். லைட்டாக வந்து அந்த ப்ரௌனிஷ் ஷேடுக்கு வந்தக்கப்புறமா நம்ம நீல வாக்கில் அரிஞ்ச பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன் நான். அதையும் நல்லா வந்து சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அது போக மிளகாய் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறவங்க சேர்த்திக்கலாம், வர மிளகாய் சேர்த்தவங்க சேர்த்திக்கலாம். நான் வர மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸ் 2 வர மிளகாய் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பந்தழை ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா சாட்டே பண்ணிக்கணும். சாட்டே பண்ணிவிட்டு அதில் உங்களுக்கு கண்ணாடி பதத்தையும் தாண்டி ஒரு நூல் வந்து லைட் ப்ரௌனிஷ் கலர் வெங்காயம் வந்து அந்தளவு கலர் சேஞ்ச் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வணக்கணும். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் வந்து டொமேட்டோ ரைஸ் போட்டிருக்கோம். அதாவது கொங்கு நாட்டு பிரியாணி அரிசி பருப்பு சாதம் போட்டிருக்கோம், ரெசிபி போட்டிருக்கோம். யாரெல்லாம் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலையோ மறக்காமல் நம்ம சேனலோட வீடியோஸ் பேஜில் போனீங்கன்னா நம்ம லோகோ தெரியுது இல்லைங்களா, சேனலுக்கு கீழே இதை கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஹோம் வீடியோ ஷார்ட்ஸ்னு இருக்கும். அதில் ஹோம் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம் நம்ம ஸ்டைலில் எப்படி செய்கிறது, என்னோடய ஸ்டைலில் எப்படி செஞ்சுருக்கேன்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வணங்கினக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்புவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா எல்லாம் பிளெண்ட் ஆகிட்டு அப்போ அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போது சீக்கிரம் கரைஞ்ச வரைக்கும் ஈஸியாக இருக்கும். இன்னொரு டிப்ஸு நான் சொல்கிறேங்க. இன்கேஸ் நீங்கள் உப்புமா பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சேமியா செய்கிறதா இருக்கட்டும், சுடுதண்ணி வந்து ஒரு பக்கம் வச்சுருங்க. ஏன்னா நம்ம வணக்கி தாளித்து முடிக்கிறம்போது தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு எடுத்து ஊற்றும் போது நமக்கு ஒரே கொதியில் எல்லாமே வெந்துடும், நமக்கு டைமும் சேவ் ஆகும். இது வந்து ரொம்ப அவசர காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. ரொம்ப வெளியே போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அந்த டைமில் இந்த டிப் ரொம்பவே யூஸாக இருக்கும். நான் சுடுதண்ணி சைட்லேயே வச்சுட்டேன் கையோட. சூடானதுக்கப்புறமா நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நான் வந்து 1.5 கப் வந்து சேமியா எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப் எச்சா இருந்தால் தண்ணி இருந்தால் போதும். நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதை விட ஒரு ஹாஃப் கப் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நான் சுடுதண்ணி ஆல்ரெடி அளந்து தான் வச்சுருந்தேன். அதையும் போட்டாச்சு. கொதி வந்ததுக்கப்புறமா சேமியா எல்லாமே போட்டுக்கணும். சேமியா போட்டதுக்கப்புறம் மோஸ்ட்லி எல்லோரும் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அதை வந்து கலைச்சி விடுறது. அது பண்ணும்போது நமக்கு என்ன கேட்டிங்கன்னா அது பாயிலாகி வரும்போது ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு உதிரி உதிரியாக தான் வரும். இப்படி கலக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி வெந்தது வேகாத மேலே எல்லாம் மிக்ஸ் ஆகி அதுவே வந்து திப்பி திப்பியாக இருக்க மாதிரி சில டைம் இருக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சுவையான சேமியா ரெடி.